வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ratha poriyal seivathu eppadi பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் வேக வச்சு தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் வெந்துருங்க. அப்படியே தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடணுங்க, இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகுங்க. நல்லா வெந்துருச்சுங்க, தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இடித்த இஞ்சி பூண்டுங்க, பச்சை மிளகாய்ங்க, சின்ன வெங்காயங்க. நல்லா ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கிடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ ரத்தத்தை போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டுக்கலாங்க. மிளகுத்தூள் போட்டாச்சுங்க. இப்போ ஒரு டைம் கலந்துட்டுலாங்க. கலந்துட்டுங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.